எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாதுளம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கு இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ரத்த குழாய்களில் உண்டாகக்கூடிய அடைப்புகளை வந்து சரி செய்யக்கூடியது. இந்த மாதுளம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது சருமம் வந்து ரொம்பவே வந்து பளபளப்பாக நல்ல ஒரு வசீகர தன்மையோடு இருக்குங்க. கண் பார்வை வந்து தெளிவாகும். முடி கொட்டுதல் பிரச்சனை வந்து உங்களுக்கு நீங்கிருங்க. முடி வந்து நல்லா வளர்றதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த மாதுளம்பழங்க. இந்த மாதுளம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் வந்து உருவாகுதுங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள குழந்தைகளுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சியுமே வந்து குழந்தைக்கு ரொம்பவே வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கொண்டது இந்த மாதுளம்பழங்க. மாதுளம்பழத்தை ஆண்கள் இரவு நேரத்தில் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடலாங்க. மாதுளம்பழத்தோடு ஒரு ஸ்பூன் வந்து கசகசாவை சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது ஆண்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அடுத்தது இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த மாதுளம்பழம். அதிக ரத்த அழுத்தம் மற்றும் இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாதுளம்பழம் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒவ்வொன்றையும் வந்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்குங்க. இந்த உடலில் இருக்கக்கூடிய நைட்ரிக் ஆசிட் என்னும் தனிமத்தை வந்து உங்களுக்கு அதிகரித்து ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்கக்கூடியது இந்த மாதுளம்பழம். இதனால் பார்த்தீங்கன்னா இதயமும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது இந்த மாதுளம்பழங்க. சர்க்கரை நோய் வராமலும் தடுக்கக்கூடியது. அதுக்கு நாட்டு மாதுளம்பழம், அதாவது நாட்டு மாதுளம்பழத்தை சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா, டெய்லியும் ஒன்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து குறைச்சிருங்க. ரத்த சோகை வந்து உங்களுக்கு குணமாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதுளம்பழத்தில் ஃபோலிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை வந்து உங்களுக்கு வந்து வரவே வராதுங்க. இரும்பு சத்து குறையும் போது தான் ரத்த சோகை வந்து உங்களுக்கு உருவாகும். இந்த மாதுளம்பழத்தில் அதிகமான இரும்பு சத்து இருக்குங்க. ஸோ ரத்த சோகை உள்ளவங்க இந்த மாதுளம்பழத்தை டெய்லியும் வந்து காலையில் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்த சோகை பிரச்சனையே வராதுங்க. காலையில் வெறும் வயிற்றுல அந்த மாதுளம்பழம் சாப்பிடணுங்க, அப்போ தான் ரொம்பவே நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது சருமத்தோட ஆரோக்கியத்தை வந்து பேணி காக்கும். இதில் உள்ள ஆன்டி ஏஜென்ட்ஸ் பண்புகள் பார்த்திங்கன்னா முதுமையை தடுத்து எப்போதுமே முகம் வந்து இளமையாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. உடலில் புதிய செல்கள் உற்பத்தி செய்வதற்கும் இந்த மாதுளம்பழம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. சரும சுருக்கத்தையும் வந்து போக்கிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது இந்த மாதுளம்பழம்.
இந்த மாதுளம்பழத்தில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு செரிமான பிரச்சனையே வராதுங்க. புற்றுநோயும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்தில் இருக்குது. புற்றுநோய் கட்டிகள், மார்பக புற்றுநோய்கள் வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குது. அதே மாதிரி ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும். தினமும் வந்து நீங்கள் மாதுளம்பழம் சாப்பிட்டு வந்தீங்க, அது நாட்டு மாதுளை சாப்பிட்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. மூளையில் உள்ள நரம்புகள் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா தன் சக்தியை வந்து அதிகரித்து மூளையை வந்து சுறுசுறுப்பாக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. பெண்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த மாதுளம்பழம். ஹார்மோன் குறைபாடுகள் வந்து நீக்கி, அந்த ஹார்மோன் குறைபாடுகளை நீக்கி கர்ப்பப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகளை வெளியேற்றி உங்களுக்கு அந்த கர்ப்பப்பையை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க இந்த மாதுளம்பழம். அதே மாதிரி மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் போன்றவற்றைகளையும் வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குங்க. மாதுளம்பழம்னு எடுத்துக்கிடும் போது உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. அதுலேயும் நாட்டு மாதுளம்பழம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமான வந்து சக்தியை கொடுக்கக்கூடியது. ஆனால் எல்லாருமே வந்து நாட்டு மாதுளையும் பழத்தை விடையும் வந்து பெரிய மாதுளம்பழம் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காண்டி அதை தான் விரும்புவாங்க. ஆனால் நாட்டு மாதுளம்பழம் தான் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.